ஓம் கங்கணபதி நமோ நமக. இன்னைக்கு திருப்புகழோட 290வது பாடல் பார்க்க போகிறோம், சரிங்களா? மலை முலைச்சியர் கயல் விழிச்சியர் மதி முகத்தியர் அழகான மயில் நடைச்சியர் குயில் மொழிச்சியர் மனது உருக்கிகள் அணை மீதே கலை நெகிழ்த்தியே உறவு அணைத்திடு களவியில் துவல் பிணி தீரா நோய் நீங்காத கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. குலகிரி குலம் உருவ விட்டவர் குலவு சித்திர முனை வேளா குறவர் பெற்றிடு சிறுமியை புணர் குமர சற்குண மயில் வீரா தலம் அதில் புகழ் அமரர் உற்ற இடர் தன்னை அகற்றிய அருளாளா தரு நிறைத்து எழு பொழில் மிகுத்திடு தனி மலைக்கு உயர் பெருமாளே. அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது ஆரம்பத்துல முறையற்ற செல்வம், முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனைகள், முறையற்ற செல்வம், இது அனைத்துலேருந்தும் நம்ம விலகி இருக்கணும்னு சொல்றாங்க. அதாவது அந்த முறையானது எப்படி இருக்கும், முறை இல்லாதது எப்படி இருக்கும், மாயை. அந்த மாயை நம்ம கவரக்கூடிய விதத்துல இருக்கும். அதுலேருந்து என்னை காப்பாத்துப்பா, தெளிவான சிந்தனையை கொடுப்பா முருகான்னு சொல்றார். நோய் நீங்காத கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. குற்றம் உள்ளவனும் குணம் கெட்ட முட்டாளுமான என்னை சொல்லப்படுகின்ற நற்கதியில் கூட்டி வைப்பதுமான ஒரு நாள் உண்டோ? குலகிரி குலமுருவ விட்டவர் குலவு சித்திர முனை வேளா சிறந்த கிரௌஞ்சமலை கூட்டத்தில் ஊடுருவ செலுத்தி போர் புரிந்த அழகிய கூறிய வேலாயுதனே குறவர் பெற்றிடு சிறுமியை புனர் குமர சர்க்குண மயில் வீரா. குறவர்கள் பெற்ற சிறுமியாகிய ஆக்சுவலா வள்ளி தேவனை ரெண்டு பேருமே திருமால் மகாலட்சுமியோட குழந்தைங்க. சிறுமியாகிய வள்ளியை கூறிய குமரனே உத்தம குணமுள்ள மயில் வீரனே தலம் அதில் புகழ் அமரர் உற்ற இடர் தன்னை அகற்றிய அருளாலா. இப்பூமியில் உள்ளவர்களால் போற்றப்படும் தேவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்கிய அருள் நிறைந்தவனே தரு நிறைத்து எழுபொழில் மிகுத்திடு தனி மலைக்கு உயர் பெருமாளே. மரங்கள் வரிசையாக வளர்ந்து ஓங்கும் சோலைகள் மிகுந்த திருத்தணிகை மலையில் மேம்பட்டு விளங்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இப்போ அடுத்த பாடல் 291வது பாடல் பார்க்கலாமா? முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மரட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல் கொள்ளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக எண்ணியவர் முயக்கம் அடுத்து உழிதரும் அடியவன் இடர் ஒழிவாக. மிகுத்த அழகை பெறும் ஆறுமுக சரவண புயத்து இலகி கமழ் நரை மலர் தொடை மிக விசை கொடுமை பெரு மரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு இனி இரவோடு பகல் அற திரு பதிய புகழ் அமுது இயல் கவி சொல்லி விதி தன் எழுத்து இணை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. புகைத்த அழலை கொண்டு திரிபுரம் எரிபட நகைத்தவர்க்கு இடம் உறைபவள் வலை மகள் பொறுப்பில் இமகிரிபதி பெறும் இமையவள் அபிராமி பொது உற்று திமி திமி நடம் இடும் பகிரதி எழுத்து அரிருத்திரி பகவதி கௌரி கை பொருள் பயனுக்கு உரை அடுகிய சமைபவள் அமுதாக செகத்தை அகட்டு இடு நெட்டியவர் கடையவர் அறத்தை வளர்த்திடு பரசிவை இக்குலவதி திற தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடி உலகரத்தில் அயில் கொடு பொழுது இமையவர் பணி திருத்தணி பொன் பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். அதாவது வந்து முதல் சிறகிகள்ல எப்பயும் போல முறையற்ற சிந்தனை, செல்வம், உணவு, உறவுகள் இதை தவிர்க்கணும். அது வந்து மாயையால் நம்ம முறையானவற்றை காட்டிலும் மேன்மையானதாக நமக்கு தெரியும், ஆனால் அது உண்மை அல்ல அப்படின்றார். ஆனால் நமக்கு மனசுக்கும் புத்திக்கும் புரியாது. அதனால முருகா நீயே வந்து எனக்கு தெளிவான சிந்தனையை கொடு அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அது வந்து ஒரு பாலா எடுத்துக்கூடாது. முறையற்ற செல்வம் ஆண் பெண் எதுவாயினும் முறையற்ற செல்வங்கள், அதாவது வந்து பணம், பொருள், அதுக்கப்புறம் வந்து உணவு, எதாயினும். மிகுத்த அழகை பெறும் ஆறுமுக சரவண புயத்து இலகி கமழ்நரை மலர் தொடை மிக விசை கொடுமை பெரு மரகத கலபியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கு. மிகுந்த அழகை பெற்ற ஆறுமுகனே சரவணனே, உனது திருப்புயங்களில் நெகிழ்வுற்று மனம் வீசும் தேன் நிறைந்த பூமாலையும் மிக வேகமாக செல்லும் உக்கிரமான பச்சை நிறமயிலும் கூரிய வேலும் வெளிப்பட்டு என் முன்னே தோன்ற இனி இரவொடு பகல் அற திரு பதிய புகழ் அமுது இயல் கவி சொல்லி விதி தன் எழுத்து இணை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. இரவு பகல் என்னும் வேற்றுமை அற்று சுத்த அருள்நிலை உற லக்ஷ்மிகரம் அழுத்தமாக பொருந்த உனது திருப்புகழை அமுது பொருந்தும் பாடலாக பாடி பிரம்மன் எழுதிய எழுத்து மெலிந்து அழிந்திட மேம்பட்டு விளங்கும் ஒப்பற்ற பொருளை உபதேசித்து அருள்வாயாக. புகைத்த அழலைக் கொண்டு திரிபுரம் எரிபட நகைத்தவர்க்கு இடம் உறைபவள் வலைமகள் பொறுப்பில் இமகிரி பதி பெறும் இமயவள் அபிராமி. புகை தரும் நெருப்பினால் முப்புரங்கள் எரிபட்டு அழியும்படி சிரித்தவருடைய இடது பாகத்தில் வீற்றிருப்பவள். வலைஞர் மகளாக மீனவ பெண்ணாக தோன்றியவள். மலைகளுள் சிறந்த இமயமலை அரசன் பெற்ற இமயவல்லி அபிராமி. பொது உற்று திமி திமி நடம் இடும் பகிரதி எழுத்து அறி ருத்திரி பகவதி கௌரி கை பொருள் பயனுக்கு உரை அடுகிய சமைபவர். முதாக செகத்தை அகற்றி இடு நெடியவர் கடையவர். அதாவது அம்பலத்தில் திமி திமி என நடனம் செய்யும் தேவி. இலக்கணங்கள் அறிந்துள்ள ருத்திரன் தேவி பகவதி கௌரி ஒழுங்காக சொல்லும் பொருளும் போல சிவத்தோடு கலந்திட்டு நிற்பவர். அமுதுருண்டை போல பூமியை வயிற்றில் அடக்கிய நெடியோனாகிய திருமாலுக்கு தங்கை. அறத்தை வளர்த்திடு பரசிவை குல வதி திற தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. காஞ்சியில் காமாட்சி தேவியாக 32 அறங்களையும் வளர்த்த பரசிவை குல சிறப்பமைந்தவள். இயல் இசை நாடகம் என்று மூன்று வகையான தமிழை தந்த முன்னை பழம் பொருளான உமை அருளிய குழந்தையே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுலகரத்தில் அயில் கொடு பொழுது இமையவர் பணி திருத்தணி பொன்பதி தனில் மயில் நடவிய பெருமாள். திருத்தணி பொன்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே. கர்வம் கொண்ட அசுரர்கள் பொடிப்பட்டு விழ அழகிய கையில் வேல் கொண்டு சண்டை செய்து தேவர்கள் பணிந்து போற்றும் திருத்தணிகை ஆகிய அழகிய தலத்தில் மயில் மீது நடனமிடும் பெருமாளே. ஓம் முருகா மாமேகம் சரணம் ரஜ. காலடி சரணாகதி.